ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நம்ம சேனலில் என்ன ஒரு பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க போறேன்னா, EPFO அதாவது வருங்கால வைப்பு நிதி, நம்ம சேலரியில் வந்து PF amount மாதிரி பிடிப்பாங்க. அதில் வந்து நிறைய update கொண்டு வந்திருக்காங்க. EPFO 3.0 3.0. So அது வந்து ஒரு update கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது என்னென்ன மாறுதல் வரப்போகுது, என்னென்ன update வரப்போகுது, அதை பற்றி ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அது ஓகே பண்ணிருங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். EPFO 3.0ல முதல் update என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு PF amount வச்சிருப்போம். அதில் வந்து UAN create பண்ணி கொடுத்துருப்பாங்க, இல்லை நம்மளே கிரியேட் பண்ணியிருப்போம். நம்ம லாகின் பண்ணுவோம், அதாவது UAN number கொடுத்து பாஸ்வேர்டு வந்து லாகின் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து பேலன்ஸ் செக் பண்ணுறதுக்கு திருப்பி நம்ம பாஸ்புக் போயிட்டு இந்த UAN number type பண்ணி பாஸ்வேர்டு பண்ணி திருப்பி நம்ம பேலன்ஸ் செக் பண்ணி திருப்பி லாகின் பண்ணுவோம். இப்போ அந்த அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பாஸ்புக் லைட் அப்படின்னு ஒன்று கொண்டு வர போறாங்க update. ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து டேரெக்டாக ஒரே லாகின்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேலன்ஸ் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது update, பென்ஷன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து மினிமம் அமௌண்ட் 1000 ருபீஸ் இருந்தது, 2014 இருந்தது. 11 வருஷத்துக்கு அப்புறம் இன்க்ரீஸ் பண்ண போறாங்க சொல்லியிருக்காங்க. 7500 வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க 2000 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது குறிப்பிட்ட கம்பெனி இருக்க லிஸ்ட்ல இருக்கு. ஸோ அவங்களுக்குமே பென்ஷன் மாதிரி கொடுப்பாங்க, மினிமம் பென்ஷன் மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கு வந்து மினிமம் வந்து 10 இயர்ஸ் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. அந்த update நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மூணாவது update என்னன்னா, எல்லாமே டிஜிட்டல் மயமாக்க போறாங்க. நீங்க ஸ்ட்ரைட்டா வந்து PF office போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே நீங்க மொபைல் இல்லைன்னா கம்ப்யூட்டர் மூலமா நீங்க கிளைம் பண்ற மாதிரி இருக்கும். அது உமாங் ஆப் இருக்கு. ஸோ ஈஸியா நீங்க கிளைம் பண்ற மாதிரி ஆப்ஷன் கொண்டு வர போறாங்க. உதாரணத்துக்கு EDLI அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. EDLI பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் டெபாசிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ அது மூலமா நீங்க 7 லட்சம் வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு எம்ப்ளாயி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்ல இருக்கும்போது இறந்துட்டாலும் அவங்க நாமினி வந்து இந்த ஆப்ஷன் வந்து ஈஸியாக ஆன்லைன்லேயே கிளைம் பண்ணலாம். அந்த ஆப்ஷன் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், ஃபுல் டீட்டெயில். அது வந்து பிளேலிஸ்ட் இருக்கு, நீங்க செக் பண்ணிக்கோங்க. நாலாவது update என்னன்னா, நீங்க PF account வந்து ஈஸியாக UPI மூலமாகவும் இல்லை ATM card மூலமாகவும் ஈஸியாக வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்ஷன் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் தெரியல. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சேவிங்காக இது போட்டு வைக்கிறோம், ATM card மூலமாக ஈஸியாக எடுக்கிற மாதிரி இருந்து எப்படின்னு தெரியல. அது வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வரும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இல்லை ஜனவரி தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. அஞ்சாவது update என்னன்னா, new employee first time work பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 15,000 வரைக்கும் அவங்க அக்கௌண்ட்ல செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 15,000 வரைக்கும் அக்கௌண்ட்ல வந்து போட போறாங்க. ஸோ இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது பார்த்தீங்கன்னா, முதல் 6 மந்த் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறதை பார்த்து உங்களுக்கு முதல்ல 7,500 வந்து அக்கௌண்ட்ல வந்து போட்டுருவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எந்த இதுவும் இருக்கக்கூடாது, எந்த புகாரும் இல்லாமல் நீங்கள் கண்டினியூவாக அழகாக ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 7,500 போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 7,000 எப்படி வரும் பார்த்தீங்கன்னா, ஒரு கோர்ஸ் மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கோர்ஸ் வந்து ஃப்ரீ தான். நீங்கள் அழகாக அந்த இதுலேயே ஆன்லைன் அப்ளை பண்ணி நீங்கள் அந்த கோர்ஸ் முடிச்சீங்கன்னா இன்னொரு 7,500 வந்து அக்கௌண்ட்ல போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு வாட்டி தான் போடுவாங்க. ஸோ ஓகேங்களா, வருஷம் வருஷம் போடுவாங்க நினச்சிக்காதீங்க. ஆறாவது update என்னன்னா, எமர்ஜென்சிக்கு நம்ம அட்வான்ஸ் எடுப்போம். அதாவது PF அமௌண்ட்லேருந்து ஒரு அட்வான்ஸ் வந்து கிளைம் பண்ணுவோம். அதுக்கு ரீசன் சொல்லுவோம். அதாவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னு போடுவோம். அப்புறம் வீடு கட்டுறது போடுவோம், கல்வி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மென்ஷன் பண்ணுவோம். அந்த ரீசன் வந்து வேல்யூவாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பெனால்ட்டி மாதிரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்குற மாதிரி இருக்குமா, என்ன ஆப்ஷன் கொண்டு வர போறாங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். ஏழாவது update என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம 6 மந்த் ஒர்க் பண்ணாதான் அந்த பென்ஷன் அமௌண்ட் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்க 1 மந்த் ஒர்க் பண்ணாலே போதும், அந்த பென்ஷன் அமௌண்ட் வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். வேறொரு பயனுள்ள தகவலும் நான் மீட் பண்ணுறேன். Thank you.